அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதை லட்சாதிபதிகள். இன்று மாலை 6 மணிக்கு முன்பு வரை அவன் ஒரு லட்சாதிபதியாய் இருந்தான். சரியாக 6:15 மணிக்கு அவனது லீகல் அட்வைசர் அந்த ஒற்றை நாம வக்கீல் ஐயங்கார் வந்தார். அவர் இன்று வரும்போதே குனிந்த தலையுடன் வந்தார். அப்போது அவன் அளவுக்கு மீறி குடித்திருந்தான். அவன் சில நாட்களாகவே சதா நேரமும் அறையில் தனிமையில் குடித்துக் கொண்டே இருந்தான். சில சமயங்களில் தனக்குத்தானே யாருக்கும் புரியாத உளறல் மொழியில் பேசிக்கொண்டு இருந்தான். அல்லது திடீர் திடீரென கூக்குரலிட்டு சிரித்துக் கொண்டு இருந்தான். இந்த 2-3 நாட்களாக அவன் குளிப்பதற்கோ சாப்பிடுவதற்கோ கூட தன் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. அதற்காக அவனை வற்புறுத்தக்கூடிய சொந்தம் மிகுந்தோர் யாரும் அவனுக்கு இல்லை. அவன் அந்த வீட்டில் ஒரு கணவனோ ஒரு தந்தையோ ஒரு மகனோ அல்ல. அவன் அந்த வீட்டில் ஒரு வெறும் எஜமானன். அங்கே இருக்கும் மற்றவர்கள் அனைவரும் அவனது வேலையாட்கள். எனவே ஒரு மனைவியைப் போல அவனுக்கு ஊழியம் செய்யும் உரிமையை மட்டுமே பெற்றிருந்த அவர்கள் அவனது ஏவலுக்காக மாத்திரமே காத்து கிடந்தார்கள். எப்போதாவது அந்த கிழவன் மட்டும் மனம் தாழாமல் தயங்கி தயங்கி அவனது அறை வாசற்படிக்கதவருகே வந்து தம்பி தம்பி என்று அழைப்பான். உள்ளே இருந்து குரல் வராத மௌனத்தில் கணக்கின்ற கோபத்தை உணர்ந்து பின்வாங்கி விடுவான் கிழவன். கிழவன் அவனது வேலைக்காரன் அல்லவாம், ஏதோ தூரத்து உறவாம். அவன் தந்தைக்கு ரொம்ப அந்தரங்கமாய் அந்த காலத்தில் இருந்தவனாம். இதையெல்லாம் அவனே சொல்லிக்கொண்டு திருப்திப்பட்டு கொள்ளக்கூடிய விஷயங்களானபடியால் மற்ற வேலைக்காரர்களை அதட்டுவதற்கும் மிரட்டுவதற்கும் அவை பயன்பட்டன. நேற்று மத்தியானம் ஒரு தடவை அரைக்கதவை திறந்து கருத்து சுருங்கிய முகமும் முகமெங்கும் விரிந்தது போல் சிவந்து இமைகள் கிழிந்த கண்களுமாய் அவன் வெளியே தலை நீட்டி கத்தினான். ஏய் கிழவா! ஒரு 10 ரூபாய் நோட்டை நீட்டி ஒரு டின் சிகரெட் வாங்கி வரச் சொன்னான். சாப்பாடு என்று கிழவன் தயங்கியவாறே சொல்லி முடிப்பதற்குள் அவன் அரைக்கதவை மூடிக்கொண்டான். அவனை தேடிக்கொண்டு வரும் நண்பர்கள் பட்டாளமும் இப்போதெல்லாம் வருவதில்லை. அந்த வீட்டில் உள்ள அவனது வேலைக்காரர்கள் அவரவர் மனத்துக்கேற்ப அவனை பற்றி என்னென்னவோ பேசிக்கொண்டனர். கடைசியில் இன்று மாலை வக்கீல் ஐயங்கார் வந்தபோதுதான் அவரை வரவேற்பதற்காக அவன் உடை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தான். ஆஸ்பத்திரியிலிருந்து வரும் நோயாளியைப் போல் அவன் தோற்றம் அளித்தான்.
வக்கீல் ஐயங்கார் வந்ததும் மீண்டும் அவனது அரைக்கதவு மூடிக்கொண்டது. இடையில் ஒரு தடவை கிழவன் காஃபி கொண்டு வந்த போது அறையுள் மேஜை மீது ஏதேதோ காகிதங்கள், பத்திரங்கள் முதலியவை இறைந்து கிடந்ததையும் அவன் உட்காராமல் குறுக்கும் நெடுக்கும் உலாவிக் கொண்டிருந்ததையும் பார்த்தான். வக்கீல் போகும்போது அவனிடமிருந்து இறுதியாக விடை பெற்றுக் கொள்ளும் ஒரு நெடுங்கால நண்பரை போல் அவன் தோளை தட்டி கொடுத்தவாறு தனது மூக்கு கண்ணாடியை கழற்றிய வண்ணம் தாங்க முடியாத துயரத்தை அடக்கிக் கொண்டு அவனுக்கு தேறுதல் கூறினார். பணக்காரர்களின் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம். ஒரு வக்கீல் என்கிற முறையிலே எனக்கு இது ரொம்ப சாதாரண விஷயம். ஆனா உன் தகப்பனார் இருந்த நாணயத்துக்கு அவர் குடும்பத்திலே அவர் பிள்ளைக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்க வேண்டாம். பகவான் லீலை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மனசை தளர விடாமல் இரு. அவர் சொன்ன வார்த்தைகள் எதையுமே புரிந்து கொள்ளாதவனாய் மனசிலோ அறிவிலோ எதுவுமே உரைக்காமல் ஒரு மழுங்கிய நிலையில் பார்வை மட்டும் எங்கோ மோட்டு வலையை விரிக்க வக்கீல் ஐயங்கார் போன பின்பும் வெகு நேரம் வாசற்படி அருகே நின்றிருந்தான் அவன். அவன் உள்ளே வருவதற்காக திரும்பிய போது வீட்டின் பின்கட்டின் கதவருகேயும் தூண் மறைவிலும் அவனை பார்த்தவாறு இவ்வளவு நேரம் நின்றிருந்து அவன் முகம் கண்டதும் சுவரிலும் தூண் மறைவிலும் ஒளிந்து கொள்வதும் ஏதோ வேலையாய் வந்தது போல் கையில் ஒரு ஜாமானை எடுத்துக்கொண்டு போவதுமாய் இருந்த அந்த வேலைக்காரர்களின் சாகசம் அவனுக்கு எரிச்சலை தந்தது. அவன் ஒரு தெருப்பொறுக்கியைப் போல ரொம்பவும் கொச்சை வார்த்தைகளால் அவர்களை திட்டி கத்தினான். அவன் கடைசியாய் அவர்களுக்கு சொன்னான், தரித்திரம் பிடிச்ச நாய்களா, எங்கேயாவது ஒளிஞ்சு போங்க. உங்களுக்கு என்னடா வேசை பொழப்பு தானே, நான் இல்லைன்னா இன்னொருத்தன். ஏ கிழவா, நீயும் தான் எங்கேயாவது போய் செத்து தொலை. அவன் கத்திக்கொண்டே தன் அறைக்குள் போய் தாளிட்டுக் கொண்டான். அவன் அறைக்குள் நுழைந்த போது அவனது நாற்காலிக்கு மேலே சுவரில் தொங்கிய அந்த கனவானின் படம் தன் தந்தையினுடைய தோற்றம் என்பதை எண்ணிய மகத்துவத்திலேயே தன் தகுதிக்கு கூடாத கேவலமான வார்த்தைகளை கூறி கத்திக்கொண்டிருந்த அவனது குரல் அடங்கி போயிற்று. அந்த படத்தின் கீழ் ராவ் சாஹிப் அரங்கநாத முதலியார் என்று ஆங்கிலத்தில் எழுதியிருந்தது. அதை படித்து புரிந்து கொள்ளும் அளவுக்கு கூட அவனுக்கு கல்வி அறிவு போதாது. தான் இனிமேல் என்ன செய்வது என்று யோசித்து திடீரென அவன் மலைத்தான். தனது சொத்துக்களை எல்லாம் நீக்கி தன்னை அவன் தனித்து பார்க்கையில் அவனிடம் வேலை செய்து கொண்டிருக்கின்ற அந்த வேலைக்காரர்களை விடவும் தான் மிகவும் பலகீனமான ஜீவராசி என்பதை உணர்ந்தான். அவனுக்கு எந்தவித தொழிலும் தெரியாது. அவனுக்கு பணத்தை செலவு செய்ய மட்டுமே தெரியும். அந்த கணக்கை கூட வேறு ஒருவர் தான் எழுதி வைக்க வேண்டும். அந்த அளவுக்கு அவன் தற்குறி.
நண்பர்களோடு கூடி கும்மாளமிட்டு வேசையரோடு சேர்ந்து குடித்து கழித்து தானும் தன் வேலைக்காரர்களுமாய் ஆயுள் முழுதும் உட்கார்ந்து தின்று தீர்த்தாலும் கூட அழியாத சொத்து ஓரிரு அற்ப ஆசையில், அதற்கு அற்ப ஆசை என்றா பெயர், பேராசையில் அழிவுற்றது. அதற்கு ஒரு காரணம் இருந்தது. 10 வருஷங்களுக்கு முன் அவனது ஒழுக்கமற்ற நடவடிக்கைகளுக்காகவும் அவனது ஊதாரித்தனத்துக்காகவும் அவனை முற்றாக வெறுத்துவிட்டு அவன் மனைவி தாய் வீடு போனாள். திரும்பவே இல்லை. அவள் படித்த பெண். போகும்போது அவன் நெஞ்சை அறுப்பது போல் ஒரு வார்த்தையையும் சொல்லிவிட்டு போனாள். நீ என்ன மனிதன்? யாரோ சம்பாதித்து வைத்த ஆஸ்தியை அழித்துக் கொண்டிருப்பதை தவிர உனக்கு வேறு என்ன பெருமை இருக்கிறது? இந்த சொத்துக்களுக்கு நீ அதிபதியான பிறகு அது வளரவில்லை, அழிந்திருக்கிறது. அது கூட உனக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு நீ தெருவிலே நிற்பாய். அவனை திருத்தவும் அவனை நேர்வழிப்படுத்தவும் அவள் பட்ட சிரமங்களை எல்லாம் ஒரு கணவன் என்ற திமிரில் பிடிவாதமாக அவன் உதாசீனம் செய்ததை சில காலம் அவனோடு வாழ்ந்து அனுபவித்த பின்னர் வேறு வழியின்றி அவனை அவள் அவ்வாறு சபித்துவிட்டு போனாள். பார், இந்த ஆஸ்திகளை எத்தனை மடங்கு அதிகமாக்கி காட்டுகிறேன் என்று அவன் தன்னுள் வன்மம் உரைத்து கொண்டு பல குறுக்கு வழிகளில் பாய்ந்தான். இப்போது அவள் பத்தினி, அவள் வார்த்தை பலித்து விட்டது என்று தனக்குள் முனகிக் கொண்டான். தெருவில் நிற்பதா? அது மட்டும் நடக்காது. கூடத்தில் கூடியிருந்த அந்த வேலைக்காரர்களில் ஒருவன் சொன்னான், எஜமா மஞ்சக்கடதாசி கொடுத்துட்டாரு போல இருக்கு என்று. அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே அங்கே வந்த கிழவன் தலையை குனிந்து கொண்டான். நள்ளிரவிலோ பின்னிரவிலோ அவன் திடீரென ஒரு முடிவுக்கு வந்தவனைப் போல் தன் அறையிலிருந்து வெளியே வந்தான். ஹாலிலும் பின்கட்டு தாழ்வாரத்திலும் அந்த வீட்டில் உள்ள 4 வேலைக்காரர்களும் தூங்கிக் கொண்டு இருந்தனர். அவன் இருளிலும் போதையிலும் கண் தெரியாமல் தடவிக்கொண்டு வருகையில் வாசற்படியில் கால் வழுக்கிற்று. அவன் கீழே சாயவிருந்த தருணம், எங்கே தம்பி இந்த நேரத்திலே என்று வினவியவாறு அந்த கிழட்டு வேலைக்காரன் அவனை தாங்கி பிடித்தான். ஏய் கிழவா, உனக்கு தூக்கம் வரலையா? வயசாயிட்டா எங்கே சாவு வந்துடுமோன்னு பயந்துகிட்டு தூங்காம இருக்கீங்க இல்ல என்று கூறி அர்த்தம் இல்லாமல் அந்த அமைதியான இருளில் கூக்குரலிட்டு சிரித்தான் அவன். சிரித்தவாறே கார் ஷெட்டின் தகர கதவுகளை ஓசையிட விரிய திறந்தான்.
காரின் முன் சீட்டு கதவை திறந்து அவன் உட்கார்ந்ததும் விருட்டென்று அசுர வேகத்தில் பின்னால் பறந்து வந்த கார் தெருவில் கிரீச்சிட்டு நின்றது. இந்த நிலையில் அவன் காரையும் எடுத்துக்கொண்டு புறப்படுவதை பார்த்த கிழவனுக்கு வயிற்றை என்னமோ செய்தது. கிழவன் காரை நோக்கி தெருவுக்கு ஓடி வந்தான். வேண்டாம் தம்பி, விடிஞ்சு போகலாம். விடிவா? அவன் ஒரு முறை பெருமூச்செறிந்தான். இரவும் பகலும் தன்வரை பொய்த்து போய் எத்தனை நாட்களாகிவிட்டன என்று எண்ணி பார்த்து தனக்குள் சிரித்துக் கொண்டான். அவன் காருக்கு வெளியே தலை நீட்டி அவனது முன்னோர்களெல்லாம் பிறந்து வளர்ந்த அந்த பெரிய வீட்டை பார்த்தான். தான் இனிமேல் அதை பார்க்கப் போவதில்லை என்ற தீர்மானத்தில் அவன் அதை நன்றாக பார்த்து கண்களை மூடியவாறே கிழவனிடம் சொன்னான். ஏ கிழவா, நீயும் மத்த பசங்களும் வேற எவனாவது வந்து விரட்டுறதுக்கு முந்தி வீட்டை காலி பண்ணிடுங்க என்று கூறியவாறே தனது சட்டை பையிலிருந்த பர்ஸை வெளியே எடுத்தான். பர்ஸை திறந்து பார்க்கையில் அதில் இருக்கும் பணம் தனக்கு அதிகம் என்றும் பணமே தனக்கு அனாவசியம் என்றும் உணர்ந்தான். இந்தா, இத வச்சுக்கோ, அதுல எவ்வளவு இருந்தாலும் மத்தவங்களுக்கும் கொடுத்து நீயும் எடுத்துக்கோ என்று அந்த பர்ஸை கிழவனின் மேல் விட்டு எறிந்தான். தம்பி என்று அழுதவாறே இரண்டு கைகளிலும் பர்ஸை ஏந்தி நின்று கிழவன் ஏதோ சொல்ல முயலுகையில் அந்த கார் வாழ்க்கையை சபித்து மண்ணை வாரி இறைப்பது போல் புழுதி கிளப்பி மறைந்தது. அந்த காரின் வேகத்திலேயே அது சாவை நோக்கி போகிறது என்று கிழவன் புரிந்து கொண்டு அழுதான். குறியற்று, நெறியற்று, திசையற்று, தெளிவற்று அந்த கார் இருளை கிழித்து போய்கொண்டு இருந்தது. அந்த காரின் சிதைவையோ தனது சடலத்தையோ எவராலும் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடாத தொலைவை நோக்கி அவன் விரைந்து கொண்டு இருந்தான். அவனுக்கு இப்போது வாழ்வு அல்ல, சாவே ஒரு பிரச்சனை ஆயிற்று. போன வருஷம் ஒரு தடவை தனது நண்பர்களோடும் அந்த எவளோ ஒருத்தியோடும் உல்லாச பயணம் வரும்போது மைசூர் பிரதேசத்தில் உள்ள ஒரு மலைக்கு செல்கையில் அந்த மலைப்பாதையின் திருப்பத்தில் காரை திருப்பும் பொழுது ஒரு பெரிய விபத்தை தவிர்த்து ஒரு திடீர் சாதுரியத்தினால் பல உயிர்களை காப்பாற்றினானே, அந்த இடம் அவன் ஞாபகத்தில் வந்தது. அந்த செங்குத்தான சரிவிலிருந்து பாறைகளும் திண்டமுண்டாய் முறுக்கேறிய மரங்களும் செறிந்த அந்த பள்ளத்தாக்கை பார்த்து அவர்கள் அனைவரும் பயத்தால் உறைந்திருந்த போதும் இதிலே அந்த கார் விழுந்திருந்தால் என்னவாயிருக்கும் என ஒரு காட்சியை கற்பனை செய்து அஞ்சினானே, அதை மெய்யாக்க விரும்பிய ஆவேசத்தில் அந்த கார் சில மணி நேரங்களில் புறப்பட்ட இடத்திலிருந்து சில நூறு மைல்களை தாண்டி வந்து கொண்டு இருந்தது.
மணி என்ன இருக்கும் என்று யோசித்தான் அவன். புறப்படும் போதிருந்த குழப்பத்தில் தான் தனது கைக்கடியாரத்தை மறந்துவிட்டதை உணர்ந்தான் அவன். காரில் இருந்த கடிகாரம் 2-3 தினங்களாய் சாவி கொடுக்கப்படாமையால் நின்று போயிருந்தது. மணி என்னவாயிருந்தால் என்ன என்று முனகிக் கொண்டே நாலு புறமும் குளிர்காற்று மோதியடிக்க அவனது கார் பேய் வேகத்தில் விரைந்து கொண்டிருக்கையில் சாலையில் உள்ள நெடுமரங்கள் விலகி வழி தந்த பாதை நீளமாய் கிழிப்பட்டது. அந்த வலது புற வளைவில் திரும்பிய போது கீழ்வானில் ஒரு வெள்ளை கோடு தெரிவதைக் கண்டான் அவன். அந்த நெடிய சாலையின் நடுவே வெகு தூரத்தில் கரும்புள்ளி மாதிரி ஒரு ஒற்றை தனி உருவம் காரை வழிமறிப்பது போல் கைகளை விரித்தவாறே நின்றிருந்தது. மனிதர்களுக்குத்தான் இன்னொரு மனிதன் மீது எவ்வளவு நம்பிக்கை! என்ன தைரியமாய் இந்த வேகத்தில் பறந்து வரும் காரின் முன்னே ஆனா பெண்ணா சாகப் போகிற எனக்கு அதை பற்றியெல்லாம் என்ன கவலை? அடித்து எறிந்துவிட்டு போய்விட வேண்டியதுதானே. கொலையா? மனமறிந்த கொலையா? தன்னையே கொலை செய்து கொள்ளப் போகிற ஒருவனுக்கு பிற உயிர் கொலை ஒரு பொருட்டா? இந்த ஒரு பாபத்தை தான் அவன் பாக்கி வைத்திருந்தான். கண்ணை மூடிக்கொண்டு போய்விட வேண்டியதுதான். இந்த பயணத்தின் குறுக்கே வரும் எவரும் சிரமமின்றி இந்த பயணத்தின் இறுதியை எய்துவர். அவன் கண்களை திறந்து பார்க்கும்போது அந்த சாலையின் குறுக்கே அவன் மீது நம்பிக்கை வைத்து நிற்கின்றவள் ஒரு கிழவி என அறிந்தான். இப்போது அவன் அஞ்சியது ஒரு கொலைக்கு அல்ல. உருமிச் சினந்து வரும் இந்த நவீன எந்திரத்தை தனது தளர்ந்த தடியூன்றிய கையசைப்பின் மூலம் நிறுத்திவிட முடியும் என்று அந்த கிழவி நம்புவது அதை இயக்கி வரும் மனிதனின் பொருட்டு அல்லவா? அவளது நம்பிக்கைக்கு துரோகம் இழைப்பதற்கே அவன் அஞ்சினான். அதுவும் இல்லாமல் அந்த பரிதாபத்திற்குரிய கிழவியை எதிர்பாராத வண்ணம் கொல்வதால் தனக்கு என்ன லாபம் என்று கருதினான் அவன். மேலும் தீர்மானம் செய்துவிட்ட தனது சாவு இந்த கிழவிக்காக சற்று நிறுத்தி விடுவதால் எங்கே போய்விடப் போகிறது என்ற திடத்துடன் அவன் கோபமாக பிரேக்கை அழுத்தினான். அந்த காரின் சக்கரம் கிரீச்சிட்டு தேய்ந்தவாறு அந்த கார் ரோட்டில் இழுபட்டு குறுக்கே வளைந்தோடி அவள் அருகே வந்து எகிரி நின்றது. கார் நின்றதும் அவன் வெளியே தலை நீட்டி அவளை திட்டுவதற்கு முன்னால் கூப்பிய கரத்துடன் அந்த கிழவி அவன் அருகே ஓடி வந்தாள். அவள் தனக்கு பின்னால் ஒரு தனி குடிசை இருந்த திசையை காட்டி கன்னட மொழியில் ஏதோ பிரலாபித்தாள். அவள் விழிப்பதைக் கண்டு மொழி புரியவில்லை என்று புரிந்து கொண்டு சைகையால் அவனுக்கு உணர்த்த விரும்பி பிள்ளை பெற்று உலர்ந்து சுருங்கிய ஒட்டிப்போன தனது வயிற்றை காண்பித்தாள். அவன் காரிலிருந்து இறங்கினான். அந்த கிழவி அவன் கையை பற்றி கொண்டு அந்த குடிசையை நோக்கி நடந்தாள். அவனது உருவமும் உடையின் கோலமும் ஓர் அஞ்சத்தகுந்த அந்தஸ்துக்கு அவன் உரியவன் என்று அவளுக்கு உணர்த்தவில்லை.
அவள் அவனிடம் ஏதோ பேரம் பேசி முந்தானையிலிருந்து எட்டாய் மடித்து வைத்திருந்த அழுக்கு பிடித்த ஒரு 2 ரூபாய் தாளை எடுத்து அவன் கையில் வைத்து அழுத்தி தொடர்ந்து ஏதோ கன்னட மொழியில் கொஞ்சியவாறு அவனது மோவாயை தாங்கினாள். அவனுக்கு ஏனோ அப்போது வயிற்றை பீறிட்டு கொண்டு சிரிப்பு வந்தது. இவளுக்கு என்ன வயதிருக்கும் என்று அளக்கையில் இவ்வளவு வயது முதிர்ந்த ஒருத்தியை தான் பார்த்ததே இல்லை என்று அவனுக்கு தோன்றிற்று. அவளது இமை ஓரங்களெல்லாம் நரைத்திருந்தன. கொடி போன்ற உடம்பு என்பார்களே, அதற்கு ரொம்ப பொருந்திய உடல்வாகு. கொடிக்குத்தானே கொழுக்கொம்பு தேவை. அவள் தந்த அந்த 2 ரூபாய் தாளை அவன் ஒரு விளையாட்டென கருதி வாங்கி கொண்டான். தடியூன்றி குனிந்து அவனை திரும்பி திரும்பி பார்த்து அழைத்து கொண்டு தெய்வங்களையெல்லாம் பிரார்த்தித்து புலம்பியவாறு வழிகாட்டிச் செல்லும் அவளை தொடர்ந்து அந்த சின்னஞ்சிறிய குடிசைக்கு வந்தான் அவன். அந்த குடிசையின் வாயிற்படியில் ஒரு இளம் பெண் கர்ப்பிணி கோலத்தில் சாய்ந்து படுத்து ஆண்கள் யாரும் இல்லை என்ற தைரியத்தில் கால்களை அகட்டி போட்டவாறு கிடந்தாள். அவள் உடலிலிருந்து உதிரமும் நீரும் வழிய பிரசவ வேதனையில் அவள் துடித்துக் கொண்டு இருந்தாள். கிழவி தன்னை அழைத்து வந்ததன் காரணம் அவனுக்கு இப்போதுதான் தெளிவாக புரிந்தது. அந்த கிழவிக்கு இவள் நிச்சயம் மகளாகவோ பேத்தியாகவோ கூட இருக்க முடியாது. அவர்கள் இருவரும் பேசிக்கொள்வதிலிருந்து அந்த கிழவிக்கு அவள் எந்த விதத்திலும் இரத்த பந்தம் உடையவள் என்று தோன்றவில்லை. கிழவி பேசிய தோரணையிலிருந்து அவனுக்கு புரிந்தது இதுதான். மனிதருக்கு மனிதர் இந்த உதவி கூட செய்யாவிட்டால் மனித உடல் உயிர் சுமந்து ஆயுள் நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதன் அர்த்தம்தான் என்ன என்று அவள் கேட்கிறாளோ? கிழவியும் அவனுமாய் கைத்தாங்கலில் அவளை அழைத்து கொண்டு வரும்போது பாதி வழியில் இது நடக்காத காரியம் என்று எண்ணி அவன் அவளை ஒரு குழந்தை மாதிரி இரு கரங்களிலும் தூக்கி கொண்டு காரை நோக்கி நடந்தான். அவன் பின்னால் கிழவி கைத்தடியை ஊன்றி ஊன்றி வேகமாய் ஓடி வந்தாள். கிழவியை அவளுக்கு துணையாக பின் சீட்டில் ஏற்றிய பின் எந்த பக்கம் போய் ஓர் ஆஸ்பத்திரியை அடைவது என்று புரியாமல் அவன் விழித்தான். கிழவி அவனது தவிப்பை புரிந்து கொண்டு காருக்கு பின்னால் கம்பை நீட்டி வழிகாட்டினாள். ஒரு வினாடி தயக்கத்திற்கு பிறகு, இவர்களின் பொருட்டு சற்று தூரம் நான் திரும்பிச் சென்று விடுவதால் தீர்மானம் செய்யப்பட்டுவிட்ட எனது சாவு திரும்பிச் சென்று விடப் போவதில்லை என்ற திடத்தில் சற்று முன் சாவை நோக்கி அசுர வேகத்தில் விரைந்து வந்து கொண்டிருந்த அந்த காரை திசை மாற்றி வந்த வழியே திருப்பினான் அவன்.
ஊர் பேர் தெரியாத அந்த சர்க்கார் ஆஸ்பத்திரியை அவர்கள் அடைந்த போது பொழுது விடிந்திருந்தது. மரணத்தை சந்திக்கப் போகின்ற வழியில் ஒரு ஜனனத்தை பரிச்சயம் கொள்ள நேர்கின்ற இந்த நிலைமை அவன் மனசுக்கு ரொம்ப வேடிக்கையாய் இருந்தது. அதை பார்த்து விட்டுத்தான் போவோமே என்ற தீர்மானத்தில் காருக்குள்ளே சாய்ந்து உட்கார்ந்தான். பல நாட்களாக தூக்கமோ உறக்கமோ உணவோ மன நிம்மதியோ இல்லாமல் அலண்டு போயிருந்த அவனது உடல் தாங்க இயலாத அளவுக்கு சோர்வு கண்டது. இமைகளை உறக்கம் அழுத்திற்று. சில்லென்று விடியற்காலை காற்று அவனை இதமாக தடவிற்று. துயில் எழுந்த பறவைகள் அவனுக்கு தாலாட்டு பாடின. அவன் அப்படியே உறங்கிப் போனான். அந்த கிழவியின் குரல் கேட்டோ அல்லது புதிதாய் பிறந்த ஒரு குழந்தையின் அலறலை கேட்டோ அவன் திடுக்கென கண் விழித்தான். அப்போது அந்த புதிய குழந்தையை பார்ப்பதற்கு அவனை அந்த கிழவி அழைத்தவாறு அங்கே நின்றிருந்தாள். பிரகாசமான சூரிய வெளிச்சத்தில் கண்கள் கூசியவாறு உலகத்தையே புதிய வெளிச்சத்தில் பார்ப்பது போல் அவன் விழித்தான். கிழவி அவன் கையை பற்றி அழைத்துக் கொண்டு ஆஸ்பத்திரியினுள்ளே நடந்தாள். அந்த பிரசவ வார்டில் ஒவ்வொரு கட்டிலின் அருகேயும் புஷ்ப தொட்டி வைத்தது போல் அந்த புதிய குழந்தைகளை அவன் பார்த்தான். கிழவி அவள் அருகே போய் அந்த பெண்ணின் உடம்போடு ஒட்டி போய் மார்பில் முகம் புதைத்து கிடந்த அந்த குழந்தையை எடுத்து அவன் முன்னே நீட்டி என்னவோ கன்னடத்தில் சொன்னாள். உயிர்ப்பின் நெடி வீசிக்கொண்டிருந்த அந்த குழந்தையை அவன் தன் கரங்களில் வாங்கும் போது, இவன் ஒரு லட்சாதிபதி அல்ல, அதனால் இவனுக்கு வாழவே உரிமை இல்லையா என்ன என்று வாய்விட்டு கேட்டான். அந்த குழந்தையை கைகளில் ஏந்தி அதற்காக பிரார்த்திப்பது போல் அவன் நின்றிருக்கையில் அந்த கிழவியும் இளம் பெண்ணும் அவனை அவன் செய்த உதவிக்காக வாழ்த்தினர். கிழவியின் கையில் குழந்தையை கொடுத்துவிட்டு அவன் வெளியே வந்து நின்றான். ஏனோ அவனுக்கு அழுகையில் நெஞ்சு அடைத்தது. அவனுக்கு அகோரமாய் பசித்தது. தான் சாப்பிட்டு பல நாட்களாயின என்ற நினைவு வந்தது. அவன் சட்டை பையை துழாவி கிழவியிடமிருந்து வாங்கிய அந்த 2 ரூபாய் நோட்டை எடுத்துக்கொண்டு சற்று தூரத்தில் தெரிந்த பட்சண கடையை நோக்கி ஓடினான். சாப்பிடச் சென்ற அவன் அங்கே சென்றதும் தன் பசியை மறந்தான். அந்த குழந்தையின் ஜனனத்தை கொண்டாடுவதற்காக இனிப்பு பலகாரமே வாங்கினான். அவன் மீண்டும் ஆஸ்பத்திரிக்கு வந்து அந்த இனிப்பு பட்சணத்தை முதலில் அந்த லேடி டாக்டருக்கும் பின்னர் அந்த குழந்தையின் தாய்க்கும் கிழவிக்கும் அங்கிருந்த மற்றவர்களுக்கும் வழங்கிய பின் கையில் எஞ்சியிருந்த சில்லறையுடன் அந்த ஆஸ்பத்திரியின் எதிரில் இருந்த டீக்கடையை நோக்கி போனான்.
அந்த சிறிய டீ கடையில் வாழ்க்கையிலேயே முதன் முறையாக அந்த எளிய மனிதர்களோடு ஒருவனாய் அமர்ந்து அவனும் டீ அருந்திய போது அங்கே குதூகலமாக வறுமையிலும் வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த எளிய மனிதர்களின் முகங்களை எல்லாம் அவன் கூர்ந்து கூர்ந்து பார்த்தான். இவர்களில் யாருமே லட்சாதிபதிகள் அல்லர் என்ற நினைவே எவ்வளவு சுகமாக இருக்கிறது. ஒருவேளை அது குறித்துத்தான் இவர்கள் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்களோ? அவன் மனத்தில் அந்த அனாதை கிழவி, அவளது ஆதரவில் வந்து ஒதுங்கிய அந்த இளம்பெண், அவள் நம்பிக்கையோடு பிறவி தந்திருக்கும் அந்த குழந்தை எல்லோரையும் எண்ணி பார்க்கும் போது வாழ்க்கைதான் எத்தனை மலிவான தரத்திலும் எவ்வளவு அழகாக மலர்ந்திருக்கிறது என்பதை உணர்ந்தான். இங்கே உள்ள இந்த மனிதர்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் என்று சிந்தித்து பார்க்கையில் வாழ்க்கை வெள்ளம் தன்னை வேரோடு பிடுங்கி அடித்து கொண்டு வந்து தனக்கு பரிச்சயமில்லாத ஒரு புதிய மண்ணில் புதைத்து படர விடுவது போல் இருந்தது அவனுக்கு. அவன் டீயை குடித்துவிட்டு தலை நிமிர்ந்த போது தூரத்தே தெரியும் அவன் காரின் அருகே யாரோ ஒரு மனிதர் வந்து நின்று அந்த காரின் டிரைவரான தன்னை தேடுவதையும் மற்றொரு மனிதன் தன்னை சுட்டிக்காட்டி ஏதோ சொல்வதையும் கண்டு எழுந்து வந்தான். கார் அருகே நின்றிருந்த அந்த உயரமான கதர் உடை தரித்த கிராமவாசி அவனிடம் ஏதோ கன்னடத்தில் கூறினார். அவனுக்கு மொழி புரியாதது கண்டு பக்கத்தில் இருந்த மனிதர் தனக்கு தெரிந்த தமிழில் விளக்கினான். இங்கே இருந்து நரசப்பூருக்கு போவணுமா, 10 மைலு. வயித்துல ஆபரேஷன் ஆன கேஸு, ஜாக்கிரதையா போகணும். என்ன கேக்குறன்னு சொல்லு. அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவன் மலைத்து நிற்பதை பார்த்து அந்த கிராமவாசி அவன் கையில் 2 10 ரூபாய் நோட்டுகளை திணித்துவிட்டு உள்ளே போனார். சற்று நேரத்திற்கு பின் வயிற்றில் ஆபரேஷன் ஆன அந்த இளம் பெண்ணையும் கிராமவாசியையும் ஏற்றிக்கொண்டு அந்த கார் ஒரு புதிய வாழ்க்கையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதை அதன் நிதானத்திலிருந்தே எவரும் புரிந்து கொள்ள முடியும். அவன் அதை புரிந்து கொண்டு வெகு நேரம் ஆயிற்று. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.